எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கு. வாஸ்துவினுடைய வகுப்பு ரொம்ப நாளாக எதிர்பார்த்து நிறைய பேர் கேட்குறாங்க குருஜி, அதை பற்றின ஒரு தகவல்.
அதாவதுமா, இதனால் வரையும் நாம் வந்து வாஸ்து வகுப்பை வந்து ஒரு தொழில்முறை வகுப்பாக கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இதில் நிறைய மக்கள் கேட்டது, எங்களுக்கு தொழில்முறை அளவுக்கு இல்லை, நாங்கள் கட்ட போகிறது சிறிய வீடு, இந்த வீட்டில் எது எது எங்கெங்கே இருக்கணுன்றது கரெக்டாக தெரிஞ்சால் எங்கள் வாழ்க்கைக்கும் நீங்கள் விளக்கேற்றி வச்ச மாதிரி இருக்கும் குருஜின்னு நிறைய பேர் கமெண்ட் சொன்னதினுடைய அடிப்படையில் 7 நாட்கள் நம்ம என்ன பண்ணுறோம்னா பிரணவ வாஸ்து வகுப்பை வந்து ஆன்லைன் மூலமாக பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கிறோம். இந்த வகுப்புல வந்து ஒரு வீடு அப்படின்னா 4 திசை உள்ள வீடுகளுக்கும் எங்கு படி அமையணும், எங்கு கழிவறை அமையணும், எங்கு போர்வெல் அமையணும், எப்படி வந்து ஜன்னல்களினுடைய அமைப்பு இருக்கணும், ஒரு படுக்கை அறையின் முக்கியத்துவம் என்ன, ஒரு சமையலறையின் முக்கியத்துவம் என்ன, ஒரு மனையை எப்படி தேர்ந்தெடுக்கணும், இப்படிப்பட்ட அற்புதமான தகவல்களை நான் என்ன பண்றேன்னா இந்த 7 நாட்களின் மூலம் ஜோதிடத்தின் தொடர்பு இல்லாமல் எடுக்கிறேன். மக்களுக்கு வந்து ஃபார்முலாஸா கொடுக்கணும்.
ம் ம்
ஏன்னா நம்ம ஜோதிடத்தை அடிப்படையாக வைத்து அதை எடுக்கிறதுக்கு தான் நமக்கு 5 நாள் தேவைப்பட்டது. இப்போ மக்களுக்கு வந்து எங்களுக்கு வீடு கம்ஃபர்ட்டா நாங்கள் கட்டினா போதுமானது, அதை சரியா அமைச்சா போதுமானது, எது எது எங்க இருக்கணும்னு தெரிஞ்சா போதுமானதுன்ற ஒரு நிலை வரும் பொழுது இது வாஸ்து விதிமுறை வகுப்பாக, இந்த விதி மாறக்கூடாது, இது இது இப்படி கரெக்டாக அமைச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையும் நன்றாக சிறப்பாக இருக்கும் என்ற அடிப்படையில் ரொம்ப எளிமையான முறையில் என்ன பண்ணப்படுதுன்னா எடுக்கப்படுது. நிறைய பேர் என்னுடைய வாஸ்து குறிப்பு புத்தகம் கேட்டாங்க. இந்த வகுப்பு அட்டன் பண்றவங்களுக்கு என்னுடைய வாஸ்து குறிப்பு புத்தகம் வழங்கப்பட இருக்கிறது. அந்த புத்தகத்தை வச்சு அவங்க தலைமுறைக்கே அவங்க என்ன பண்ணலாம்னா வீடு கட்டி கொடுக்கலாம். அதுல உள்ள பலன்கள் அவங்களுக்கு அந்த அளவுக்கு நன்மை செய்யும். இதனுடைய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து 7 நாட்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் 5லிருந்து 6 மணி வரையும் என்ன பண்ணுதுன்னு நடைபெற இருக்கிறதுமா. மக்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ரொம்ப எளிமையான கட்டணம், அனைவராலும் இணைந்து செயல்படக்கூடிய கட்டணத்தில் இந்த வகுப்பு வந்து நடைபெற இருக்கிறது. பயன்படுத்திக்கலாம்.
அருமையான வாய்ப்பு தவற விடாதீங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே பதிவுகளை செஞ்சுக்கோங்க.